நம புத்தாய. இந்த குரோதத்தினால் அல்லது கோபத்தினால் ஏற்படும் பிரச்சனைகளை பற்றி, சில பிரச்சனைகளை பற்றி தான் கதைக்க போகிறேன். புத்த பகவான் மொழிந்து ஒரு செய்யுள் இருக்கு. அது தம்ம பதத்தில் தான் அடங்கியிருக்கிறது. நெத்திப்பிரகரண எனும் அந்த நூலிலும் அடங்கியிருக்கிறது. அதுதான் குத்து அத்தங் ந ஜானாதி குத்து அத்தங் ந பசதி அந்தந்தமதங் ததா ஹோதி யங் கோதோ சஹதே நரங். அதுதான் குத்து அத்தங் ந ஜானாதி. கோபம் ஏற்படுத்தி கொண்டவர் கோபம் ஏற்பட்ட பிறகு அர்த்தத்தை அறிய மாட்டார், அர்த்தமுள்ளதை அறிய மாட்டார். குத்து அத்தங் ந பசதி, அவர் அர்த்தத்தை காண மாட்டார். அந்தந்தமதங் ததா ஹோதி யங் கோதோ சாதே நரங். இந்த குரோதத்தினால் மனது அடிமையாகிய பிறகு ஒரு குருடன் போலதான் அவர் செயல்படுவார். அவர் செய்யும் செயல்பாடுகளை பற்றி அவருக்கு தெரியாது. அப்படித்தான் கோபம் ஏற்பட்ட பிறகு செய்யக்கூடாததை அவர் செய்கிறார். ஏனையவர்களுக்கு தீமை விளைவிப்பவை செய்வார், தனக்கும் தீமை விளைவிப்பவை அவர் செய்வார். சரியா? இந்த குரோதம் இல்லாவிட்டால் கோபம் மனதினுள் உருவாகிய பிறகு அதையே அவர் திரும்பி திரும்பி சிந்தித்து கொண்டிருக்கும் போது அந்த குரோதத்துக்கு அவர் அடிமையாகுவார். அடிமையாகிய பிறகு என்ன நடக்கும்? அவர் செய்யும் செயல்பாடுகளை பற்றி அவருக்கு தெரியாது, விழிப்புணர்வு இல்லை. அந்த மனநிலையில் இருந்து தான் அவர் அடிப்பார், ஏனையவர்களுக்கு ஏசுவார், கொன்று விடுவார், கொலை செய்வார். பிராணிகள் மட்டும் இல்லை, அம்மா அப்பமார்களுக்கு எதிராகவும் அவர் செயல்படுவார். அதுதான் குரோதத்தின் இயல்பு. அதனாலேயே இந்த கோபத்துக்கு அடிமையாக கூடாது. கோபம் குரோதம் தன்னுடைய மனதினுள் உருவாக்கி கொள்ளாமல் வாழ வேண்டும். அதை மனதினுள் உருவாக்கி கொள்ளாமல் வாழ வேண்டுமானால் குரோதம் மனதினுள் உருவாகும் முறைகளை பற்றி அவருக்கு அறிவு இருக்க வேண்டும். புத்த பகவான் மொழிந்த இன்னும் ஒரு செய்யுள் இருக்கிறது. அக்குச்சிமங் அவதிமங் அஜினிமங் அஹாசிமே ஏதங் உபநைஹந்தி வீரங் தேசன்ன சம்மதி. அக்கொச்சிமங் அவதிமங், அவர் என்னை ஏசினான், என்னை அடித்தான், என்னை தோற்கடித்தான், என் பொருட்களை கவர்ந்து கொண்டான். அவ்வாறு சிந்திக்கும் போது அவருடைய மனதினுள் பகைமை ஏற்படுகிறது, வெறுப்பு ஏற்படுகிறது. அது அதுக்கு பிறகு என்ன நடக்கும்? பிணைந்து போவார். சரியா? அவ்வாறு அந்த கோபத்துக்கு இல்லாவிட்டால் அந்த பகைமைக்கு பிணைந்து போவார். பிணைந்த பிறகு இல்லாவிட்டால் அந்த பகைமை கொண்ட பிறகு அவ்வாறு சிந்தித்து கொண்டு இருக்கின்றவருக்கு அவருடைய பகைமை தணியாது. சரியா? அதனாலேயே செய்ய வேண்டிய மிகவும் முக்கியமான ஒரு விஷயம்தான் தனக்கு நடந்த அநியாயங்களை பற்றி, அநீதிகளை பற்றி சிந்திக்கக்கூடாது. இந்த உலகத்தோர் எங்களுக்கு ஏச வேண்டாம் என்று எங்களுக்கு பெற்றுக்கொள்ள முடியாது, அதை கட்டுப்படுத்த முடியாது. எங்களுக்கு அடிக்க வேண்டாம், என்னை தோல் கடிக்க வேண்டாம், கவர்ந்து கொள்ள வேண்டாம், அப்படியானவை அவ்வாறு பிரார்த்தனை செய்து எங்களுக்கு அவற்றை பெற்றுக்கொள்ள முடியாது. சரியா? அதனாலேயே இந்த நிச்சயமற்ற நிலை பற்றி, அனாத்ம நிலை பற்றி, அதாவது இந்த உலகம் என்னுடைய வசத்தில் வைத்து கொண்டிருக்க முடியாது, அதுதான் அனாத்ம. அந்த அனாத்ம நிலை பற்றி அடிக்கடி சிந்திக்க வேண்டும். அவ்வாறு சிந்திக்கும் போது உங்களுக்கு தெரியும், ஏதாவது ஒரு இடத்தில் யாராவது ஒருவர் செயல்படும் வகையில் அல்லது அவர் பேசும் வகையில் உங்களுக்கு புரிந்து கொள்ளலாம், இந்த வார்த்தைகளினால் இல்லாவிட்டால் இந்த செயல்பாடுகளினால் என்னுடைய மனதில் குரோதம் தான் ஏற்படுகிறது, கோபம் தான் ஏற்படுகிறது. அதனாலே அதை முதலிலேயே அவர் அறிந்து கொண்டு அந்த காரணங்களினால் தன்னுடைய மனதினுள் கோபம் உருவாக இடம் கொடுக்காமல் அவர் இருக்க வேண்டும். இந்த குரோதம், கோபம் என்று, அதே போல பகைமை என்று மூன்று வார்த்தைகளை நான் உபயோகித்தேன். கோபம் என்ன? அதுதான் திடீரென்று எங்களுடைய மனதினுள் உருவாகும் அந்த மோதல் இயல்பு. குரோதம் வந்து அந்த கோபத்தை பற்றி மீண்டும் மீண்டும் சிந்தித்து கொண்டிருக்கும் போது குரோதம் தான் அது மனதினுள் இருக்கும். அவர் என்னை அடித்தான், ஏசினான், பேசி, அவ்வாறு சிந்தித்து கொண்டிருக்கும் போது அது தான் குரோ குரோதம் பாராட்டுதல். பகைமை தான் அவ்வாறு குரோதத்தினால் இருக்கும் போது அவருடைய மனதினுள் பகைமை தான் ஏற்படுகிறது. பகைமையினால் தான் அவர் பழி வாங்குவார். சரியா? பழி வாங்கி பழி வாங்கி தான் அவர் சந்தோஷம் அடைவார். அதுதான் பகைமை மனதினுள் உருவாகிய பிறகு அதில் இயல்பு. அதனாலே இந்த தர்ம விஷயங்களும் உங்களுடைய நன்மைக்காக காரணமாக இருக்க வேண்டும் என்று ஆசீர்வாதம் செய்கிறேன். நமோ புத்தாய.